தொல்காப்பிய 92வது அமர்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற, இந்த கூட்டத்தை அரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஐயா காளியப்பன் ஐயா அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவோட நான் பேசல அடிக்கொருக்க சொல்றது உண்டு. ஒரு மணி நேரம் நானும் அவரும், நான் என்னோட மட்டுமல்ல யாரோடு அவர் பேசினாலும் தொல்காப்பியத்தை பற்றி 60 நிமிடம் பேசுவார். மிச்ச நேரம்தான் மற்றவை என்பேன். மிச்ச நேரம் எங்கே இருக்கிறது? 60 நிமிடமும் தொல்காப்பியம் தான் பேசுவார். அந்த மாதிரியான ஒரு ஆர்வமிக்க ஒரு ஆசிரியராக கூட சொல்லலாம். நாங்கள் ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்கும் பொழுதோ இந்த தொல்காப்பியம் பற்றி ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அவர் ஒரு தொலைபேசியை தொடர்பு கொண்டு, ஐயா உங்களோட பேசணும் அப்படிங்கிற, இல்லைப்பா நேரம் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கம்ப்யூட்டரில் இருக்குது, அது இதும்பாரு. தொல்காப்பியத்தை பற்றி ஒரு சந்தேகம்னு டகார்னு அரை மணி நேரம் பேசியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மாதிரிலாம் நிறைய நிகழ்வு நடந்திருக்கு. அப்புறம் அந்த மாதிரி தொல்காப்பியத்தை பற்றி எனக்கு தெரியும்னா தொல்காப்பியம்னா தெரியும், மித்தபடி அதை பற்றி எதுவுமே தெரியாது. இவரோட நான் கலந்துக்கிட்ட பிறகுதான் தொல்காப்பியத்தில் ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் புத்தகத்தையுமே என்னுடைய பணம் கொடுத்தா நீ வாங்கணும், அதை பார்த்து படிக்கணும்பான்னு சொல்லி சும்மா விளையாட்டாக கொடுத்தாரு. அதை வாங்கி நான் வச்சுக்கல, சும்மா நம்ம ஆள் தொலைவ ஆரம்பிச்சு உள்ளே போக போகத்தான் நமக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. இப்போ நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒன்றும் அதில் ஒன்றும் ஒரு கால்வாசி கூட நான் முடிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டேன், வாய்ப்பு கிடைக்கல படிக்கிறேன். மிகச்சிறப்பாக இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ அது தொல்காப்பியத்தை பற்றி ஒரு கவிதையும் சொல்கிறேன், இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க. அறிவியலில் முன்னோடி தொல்காப்பியம். ஆற்றங்கரை ஓரத்தில் கால் நனைத்துக் கொண்டிருந்தவன் கடலுக்குள் முத்தெடுக்க முயன்றது போன்றது நான் தொல்காப்பியத்தை தொட்டு பார்ப்பதும் தொடர்ந்து பேசுவதும். வானத்தின் உயரத்தை தொடுவதற்கும் கடலின் ஆழத்தின் அடியில் கால் இடுவதற்கும் ஆசைப்பட்டவன் எந்த ஒரு பொருளும் இல்லாமல் தரையில் நின்று புலம்பிக் கொண்டிருப்பவன் எப்படியோ அப்படித்தான் நான். தொல்காப்பியம் பற்றி மிக நுணுக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக மலை அளவு குவிந்து கிடந்த தொல்காப்பியத்தில் கை அளவு அல்ல போனேன். கட்டை விரலும் சுட்டு விரலும் முட்டும் போது என்ன இடையில் கிட்டுமோ அது மட்டும்தான் என்னால் எடுக்க முடிந்தது. இதோ உங்கள் முன். ஆதி இலக்கியத்தின் மீதியே, அன்னை தமிழின் நீதியே, கடைசி தமிழுனம் உள்ளவரை களத்தில் நின்று நிலைக்கும் தொல்காப்பியமே. என்ன விந்தை இது! அறிவியலுக்குள்ளும் அகப்படுகிறாய், புவியலுக்குள்ளும் புலப்படுகிறாய், வரலாற்றுக்கும் வழிவிடுகிறாய், தமிழுக்குள் மட்டும் மிக நீளமாய் தலையிடுகிறாய். காலங்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது, உன் புகழ் மட்டும் கூடிக்கொண்டே இருக்கிறது.
தமிழ் என்னும் பெரு வழியில் நீ கழிக்க முடியாத கூட்டுத்தொகை நீ. தமிழையும் தமிழன் மரபையும் வெள்ளத்தாலும் வெந்தளியும் நெருப்பாலும் அழிக்கவும் ஒழிக்கவும் முயன்ற போது கற்றதையெல்லாம் கற்பித்தாய், தொல்காப்பியமாய் ஒப்பித்தாய். நெருப்புக்கு நீர் ஊற்றிவிட்டு நீருக்கு நெருப்பை காட்டிவிட்டு கொதி நிலையில் நீ இருந்ததாலோ என்னவோ கற்றவை யாவும் முழுமை பெற்றது, தொல்காப்பியமாய் முடிவுற்றது. எழுத்து, சொல், பொருள் என்னும் அதிகாரத்தை வைத்து ஒவ்வொரு அதிகாரங்களுக்குள்ளும் 9 இயல்கள் என 27 இயல்களை வைத்து அதற்குள் 1611 சூத்திரங்களை சொல்லி வைத்தாய். நீர், நிலம், காற்று, விசும்பு எனும் ஐம்பெரும் இயற்கையின் மயக்கமே வாழ்க்கை என்று அறிவியலுக்கு முன் அறிவித்தவன் நீ. எழுத்துக்குள் சொல்லும், சொல்லுக்குள் பொருளும் இம்மூன்றுக்குள்ளும் அடங்குவதே மொழி என்றாய். அடங்காததெல்லாம் வெற்று ஒளி என்றாய். ஒளிதான் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. மொழி என்பது மனிதர்களால் உருவானது. தமிழ் மொழி என்பது உலக மொழிகளுக்கெல்லாம் முதன்மையானது. தமிழர்கள் தமிழை வாய்மொழியாய் சொல்ல கேட்டறிந்தனர். கல்வெட்டுகளால் வரைய கண்டுணர்ந்தனர். ஓலைச்சுவடியின் வழியே வெளிவந்த போதுதான் வசதியாய் இருந்தது இடம் விட்டு இடம் பெயர, கவிபாடி உரை நிகழ்த்த. ஆனாலும் ஒரு சிக்கல், கரையான்கள் தின்று தீர்த்தன. அதை கண்டு நொந்துணர்ந்தனர். எழுத்துக்கள் எல்லாம் செப்பு வடிவமாய் மாறியது. பிறகென்ன, வசதி படைத்தவன் மட்டும் வைத்துக் கொண்டான். அதற்கு பிறகு அச்சில் எழுத்துக்கள் ஏறின. அங்கேதான் அறிவியலின் ஆதிக்கம் தொடங்கியது. தாள் வடிவில் நூலானது ஏழையின் வீட்டுக் கதவையும் தட்டியது. காலப்போக்கில் கணினிமயம் ஆனது. கைபேசியின் வழியேயும் கையுக்குள்ளும் நுழைந்தது. இப்போதும் தொல்காப்பியது உனது அதிகாரம்தான். எழுத்து, சொல், பொருள் என்னும் என்று கற்காலம் தொட்டு கைபேசி காலம் வரை, ஏன் பிற்காலத்திற்கும் நீயே நிலைத்து நிற்பாய். நன்றி, வணக்கம்.